Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே இரவு நேரத்தில் சாலையோரங்களில் தனியார் நிறுவனம் மாங்கூல் கழிவு கொட்டி செல்வதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
கிருஷ்ணகிரி அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த மல்லப்பாடி கிராமத்துல தனியாருக்கு சொந்தமான மாங்கூல் நிறுவனங்கள்ல இருந்து மாங்கூல் கழிவுகளை ஏற்றி கொண்டு வந்த டேங்கர் லாரி திடீரென சாலையோரம் நிறுத்தி மாங்கூல் கழிவுகளை வந்து கொட்டியிருக்காங்க. மல்லப்பாடி கிராமத்தில் இருந்து சக்கிலிநத்தம் அருகே உள்ள பையனூர் கிராமம் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையோரம் முழுவதும் மாங்கூல் கழிவுகளை வந்து கொட்டி சென்றிருக்கிறாங்க. இரவு நேரங்கள்ல அவ்வழியாக சென்ற ஓட்டுநர்கள், அதாவது இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் பெரும் அவதிக்குள்ளாயிருக்கிறாங்க. பையனூர் கிராமத்திலிருந்து நெடுஞ்சாலை ஓரத்தில் நிறுத்தப்பட்ட டேங்கர் லாரியில் இருந்து சுமார் பதினாறு டன் மாங்குள் கழிவுகளை வந்து சாலையோரத்தில் அங்கங்கே கொட்டியிருக்கிறாங்க. சாலை முழுவதும் துர்நாற்றம் வீசுவதால அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் வந்து லாரி ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. மது போதையில் இருந்த லாரி ஓட்டுநர் வந்து பொதுமக்கள் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து டேங்கர் லாரியிலிருந்து கழிவுகளை வந்து சாலையோரத்திலேயே கொட்டிட்டு சொல்றாங்க. இது குறித்து பர்கூர் மக்கள், பர்கூர் பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து சுற்று வட்டார கிராமங்களில் உள்ள மாங்கூல் கழிவுகளில் இருந்து பெறப்படும் மாங்கூல் கழிவுகளை வந்து முறையாக அழிக்காம டேங்கர் லாரியிலிருந்து கொண்டு இரவு நேரங்கள்ல வந்து சாலையோரத்துல கொட்டியதா புகார் தெரிவிக்கிறாங்க. அதாவது உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் வந்து அந்த டேங்கர் லாரியினுடைய ஓட்டுநர்கள் வந்து பேசுறதாகவும் தெரிவிச்சு வராங்க. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் வந்து தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் வந்து கோரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ணாணி.
கிருஷ்ணகிரி பர்கூர் அருகே இரவு நேரத்தில் சாலையோரங்களில் தனியார் நிறுவனம் மாங்கூல் கழிவு கொட்டி செல்வதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.